மா பிரத்யூதா ஆஃப் isha foundation ஒரு மெயில் அனுப்புறாங்க ஜக்கிக்கு. ஜக்கி அரை நிர்வாணமா பொண்ணுங்களை உட்கார வைக்காத, காலங்காத்தால 3 மணிக்கே எழுப்பி விட்டு ஏதோ தியான பிரதிக்ஷணை ஏதோ அதுல உட்கார வைக்காத, ஹோல் நாள் சோர்வா இருக்காங்க பொண்ணுங்களை அரை நிர்வாணமா இன்னைக்கு உட்கார வைக்கிறோம், பொண்ணுங்க பெரியவங்களாகி நம்ம பத்தி பேசினாங்கன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிடும் நம்மளுக்கு. இது 2017 ஒரு மெயில் ஜக்கிக்கு அனுப்புறாங்க. ஜக்கி இது ரெண்டுக்கும் ஓகேங்கிறான். இந்த மா பிரத்யுத்தோட இமெயில் ஐடி வந்து mapradyutha@ishafoundation.org. இந்த ஆள் இமெயில் ஐடி chamundi666@gmail.com. இந்த ரெண்டு மெயிலும் ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாரதிக்கு. பாரதி யாருன்னா விஜி, ஜக்கி அண்ட் பாரதி ஒரு ட்ரையாங்கலாம். இவங்க தான் தியானலிங்கத்தை உருவாக்குனாங்களாம். ஜக்கி விஜய் அனுப்பிச்சுட்டா, பாரதியும் ஜக்கி இருந்தாங்க. இப்போ இந்த பாரதி வந்து 2017 இந்த இமெயிலுக்கு ரிப்ளை பண்றாங்க. ஐயோ நல்லதா போச்சுமா பிரத்யுத்தா, நீ நல்லது பண்ண, எனக்கே தெரியல பொண்ணுங்களை அரை நிர்வாணமா உட்கார வச்சிருக்கான்ட்டு, ஐயோ இது பெரிய தப்பாச்சே, நீ காப்பாத்திட்டேங்கிறா. அதுக்கு ஓகே ஓகே பரவாயில்லன்ட்டு மா பிரத்யுத்தா சொல்லுது. இந்த இமெயில் லீக் பண்றது 2023 ஏதோ வாக்குல இந்த அம்மா பாரதி வந்து லீக் பண்ணுது இந்த இமெயில் செயினை. ஏன்னா பாரதியை தூக்கி வெளியே எறிஞ்சிட்டாங்க ஆசிரமத்துல இருந்து. இப்போ நம்ம இந்த இமெயில் லிங்க் நம்மளுக்கு ஷாம் மீரா சிங் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தெரிய வந்து நம்ம இதை போய் கம்ப்ளைனா போலீஸ்ல கொடுத்துட்டோம். சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ண வச்சோம். அது பெரிய போராட்டம். அப்புறம் கோர்ட்டுக்கு போனேன். கோயம்புத்தூர் பாஸ்கோ கோர்ட்ல போய் இந்த மாதிரி கேஸ் கொடுத்துருக்கேன், சீரியஸ் அலிகேஷன்ஸா இருக்கு, போலீஸ் விசாரிக்க மாட்டேங்குதுங்கிற. போலீஸ் வந்து இல்ல ஜக்கி ரொம்ப நல்ல மனுஷன், ஜக்கி சூப்பரான ஆளு, ஜக்கி விசாரிக்காம ishafoundation.org சர்வர்ல இருந்து 2 இமெயில் ஐடி மட்டும் விசாரிச்சு பாரதி இப்படி சொல்றா, இந்த அம்மா இப்படி சொல்லுது, எங்களுக்கு தெரியாது, தமிழ்நாடு போலீஸ் ட்ரௌசர்ல பீந்து நம்மளுக்கு பதில் கொடுத்துருச்சு. இப்போ இந்த பீந்த ரிப்போர்ட் வச்சு நான் என்ன பண்றதுன்ட்டு ரிப்போர்ட் இருக்கு என்கிட்ட, கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்கு, கோர்ட்ல ஃபைனல் ஆர்டர்ஸ் வாங்கணும். அதுக்குள்ள isha foundation ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுது. ஜக்கி அந்த வீடியோ வந்து இப்போ டிலீட் பண்ணிட்டான். இந்த வீடியோவை அவன் பேஜ்ல போட்டிருந்தான். ishafoundation.org 20,000 30,000 like வந்திருக்கும். அந்த வீடியோ இப்போ டிலீட். ஏன் டிலீட்? என்ன பண்றானா, ஃபர்ஸ்ட் சீன்ல அரை நிர்வாணமா மைனர், அவங்க பொண்ணுங்களா பசங்களா நம்மளுக்கு தெரியாது. ஆனா அதை சுத்தி காட்டும் போது என்னான்ட்டானா இவங்கெல்லாம் பசங்க. ஆனா அடுத்த சீன் அடுத்த ஷாட்ல இருந்தே என்டையர் வீடியோல பொண்ணுங்க. பீடோஃபைலுக்காக இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. So that you don't expose children to paedophilia. நீ ஒரு பீடோஃபைல், அதுல எந்த டவுட்டும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை எனக்கு. அது இந்த பாரதி வரதராஜும் மா பிரத்யுத்தா பேசின இமெயிலே ரிவீல் ஆயிடுச்சு. இப்போ தில்லாலங்கடி வேலை பண்ணிட்டு இப்போ எதுக்கு வீடியோ டிலீட் பண்ண போனி? பசங்க தான் சொன்னேன், எடுத்துட்டு போட்டோம் பார்க்கலாம். சட்டமே தெரியாதடா உனக்கு. ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட்ல minor children should not be exploited, girls or boys. சின்ன ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்காம ஒரு இவ்வளவு பெரிய அமைப்பு நடத்திட்டு இருக்கான் கிறுக்கு பையன். இவ்வளவு சின்ன விஷயம் அவ்வளவுதான். இவன் சிவனை ஸ்லீப்பிங் பார்ட்னர் ஆகுறானா, சிவன் வந்து தூங்கிட்டு இருக்கானா, இவர் வந்து டிவோட்டி இல்லையா, ஸ்லீப்பிங் பார்ட்னரா? I'm sleeping partner to Shiva's. Siva தூங்கிட்டு இருக்காரா, இவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரா? அயோக்கிய ராஸ்கல் நீ. ஹிந்துஸ்க்கு அவ்வளோ ரோஷம் கோஷம் இருக்குல்ல, எங்க கடவுளை எங்க கடவுளை இவன் இன்சல்ட் பண்றான், நேரடியா இன்சல்ட் பண்றான். கிருஷ்ணனை சொன்னானே, தன்னோட அம்மா கிருஷ்ணனை பார்த்து காம வந்துச்சா, காம லீல ராசலீல நடத்துனாங்களாம். ராதா மேல ரொம்ப ஜெலசி வந்துருச்சான் அம்மாக்கு. ஏன்னா 5 வயசுலயே கிருஷ்ணன் பயங்கரமா வளர்ந்துட்டானா, யசோதாக்கு ரொம்ப இது வந்துருச்சான். இவ்வளோ பெரிய அயோக்கிய இவன்.
இவனுக்கெல்லாம் ஒரு கூஜா தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கீங்க. டேய் ஜக்கி, உனக்கு இருக்குடா ஒரு நாள், என் மூலியமாவே இருக்குடா.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு RSS மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.